Hey செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் மினி vlog மாதிரி தான் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங் எல்லாரும் கேட்டிருந்தீங்க, நீங்கள் எங்கே போய் ஏற்ற போகிறீங்க டெய்லியும் அப்படின்ட்டு. ஸோ அன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு என்ன இங்கே நிற்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு போனாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த vlog. நான் எங்கே போய் அவங்கள பிக்கப் பண்ண போகிறேன், அவங்க எங்கேருந்து பஸ்ஸில் இறங்கி வர்றாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் இதில் காட்ட போகிறேன். ஸோ குட்டி மினி vlog. அதாவது எங்கள் வீட்டில் அந்த லவ் பேர்ட்ஸ் கீச்சு பூச்சி கீச்சு பூச்சின்னு கத்திக்கிட்டே இருக்குங்க, தெரியுதா என்னன்னு தெரியல, இருங்க அது ஜூம் பண்ண முடியல. கீச்சு பூச்சி கீச்சு பூச்சின்னு கத்திக்கிட்டே இருக்கு. முதல்ல அதை தூக்கி வெளில பறக்க விடணும். ஸோ இன்றைக்கி நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். நான் பைக் எடுத்துகிட்டு டைம் கரெக்டாக நான் ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஓ கிளாக்ல நான் போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துடுவேன். ஸோ இன்றைக்கி அதுதான் நம்ம vlog-ஆ பார்க்க போகிறோம். அவங்க நான் காட்டுறேன் உங்களுக்கு, சரிங்களா? இங்கேருந்து நான் பைக்கில் போகல, உங்களுக்கு ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும், பத்து நிமிஷம் ஆகும் நான் போய் ஏற்ற ஏற்றிட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கு. ஸோ அதான் பார்க்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா லைக், ஷேரு, கமெண்ட்டு எல்லாமே பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ வந்துட்டு நம்ம பைக் எடுத்தாச்சு. நான் அவங்கள எப்படி நான் பிக்கப் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ கைஸ், இந்த ரோட்டில் தான் நான் எப்பயுமே போவேன். ஆக்சுவலாக ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேறு இல்லை. ஸோ எங்கே வண்டி நிற்க போகுதுன்னு தெரியல, அபசகுணமாக நடக்காமல் இருந்தால் சரி. ஸோ இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். ஆனால் நான் ஸ்பீடாக போவேன். ஆனால் வந்துட்டு கா நான் பேசுகிறது கேட்காது உங்களுக்கு, காற்று சவுண்டு தான் கேட்கும். ஸோ கடவுளே, பெட்ரோல் மட்டும் நிற்கக்கூடாது. ஆக்சுவலாக நான் எப்பயும் போட்டுருவேன். ஆனால் டெய்லியும் கொண்டு போய் அவங்கள ஏற்ற போகிறனால வந்துட்டு பெட்ரோல் என்னால் போட முடியல. மார்னிங் வந்துட்டு இந்த பிளேஸில் நான் நிறுத்த மாட்டேன். மார்னிங் வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட்லேயே கொண்டு போய் விட்டுருவேன். விட்டுட்டு ரிட்டர்ன் வரையில தான் சரி இங்கே இறங்கிப்பாங்க. இங்கே நான் அவள் அவ அவ்வளோவா வந்துட்டு பஸ் வந்துட்டு இங்கே ஸ்டாப் கிடையாது. கவர்மெண்ட் பஸ் வந்துட்டு இந்த மகளிர் பஸ்ஸுன்னு சொல்லி ஓடுது இல்லையா, அது மட்டும் தான் இந்த இடத்துல நிற்கும். மற்ற எந்த ஒரு இது மற்ற பஸ் எதுவுமே நிற்காதுங்க. ஸோ எங்கள் ஏரியா பக்கம் நல்லா டிரைவிங் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான பிளேஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோவா டேர்னிங்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ ஸ்ட்ரைட் ரோடாக தான் இருக்கும். ஸோ சூப்பராகவே நம்ம ஃபோர் வீலர்ஸ், டூ வீலர்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம கற்றுக்கலாம். ஸோ நாங்கள் போயிட்டு நான் இன்னும் ரோடு இதுதாங்க இருக்காங்க பாருங்க.